வணக்கம். இந்த மாதம், இந்த வருஷம், இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிக சுமூகமான வருடம், அற்புதமாக இருக்கட்டும். ஒரே ஒரு சின்ன அட்வைஸு என்னுடைய பார்வையாளர்களுக்கு மற்றும் பொது பார்வையாளர்கள் அனைவருக்குமே ஒரு சின்ன அட்வைஸு என்னன்னா, நம்ம வாழ்க்கையில் வந்து நேரமும் நாளும் மிக முக்கியமானது. நேரம் நாளும் மிக முக்கியமானது. அது ரெண்டும் நம்பி தான் நம்ம ஒவ்வொரு நாளும் கடக்கிறோம். அப்படின்னும்போது அது என்ன அப்படின்னா, இந்த வீடியோவில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, காலண்டர் வந்து உங்கள் சொந்த காசு கொடுத்து வாங்கி வீட்டில் வைங்க. அதே போல் கடிகாரம் உங்கள் சொந்த காசு கொடுத்து வாங்கி உங்கள் வீட்டில் வைங்க. உங்களுடைய சொந்த உழைப்பில் இது ரெண்டும் வாங்கி உங்கள் வீட்டில் வைங்க. அதாவது கடிகாரமும் காலண்டரும். Okay, thank you. சரி, உருவாக்கு ஒலி அமைப்பு நேரலையில் இருக்கிறேன். தலைப்பு போட்டு விடணுமே.
அதாவது இந்த வீடியோ என்னன்னா, உங்கள் சொந்த உழைப்பில் உங்களுடைய சொந்த உழைப்பில் காலண்டரும் கடிகாரமும் வாங்கி இந்த வருஷம் மாட்டுங்க. ஏன்னா நாள் காட்டியும் டைரி நேரம் காட்டியும் மிக முக்கியம் ஒவ்வொரு மனிதனுக்கும். அதனால் உங்கள் வீட்டில் உங்கள் சொந்த உழைப்பானால வாங்கிக்கோங்க காலண்டரும் டைரியும். சிறந்த சிறந்த ரசிகர்கள் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அனைவரும் பார்க்கட்டும்.
நான் இப்ப பண்ண முடியுமா அத? சரி, ஓகே, நான் முதல்ல வாங்கி
மத மத மூச்சு காத்த தம்பி ஆடா ஒருத்தர் கூட பார்க்க மாட்டாங்க. ஆமாம், இவ்வளோ கேவலமாக உக்காந்துக்கின்னு வீடியோ லைவில் போட்டால் யார் பார்ப்பாங்க? நல்லா அழகாக ஸ்டைலாக ஒரு கம்பீரமாக உட்காந்து. ஐயோ என்னமோ வந்துச்சு தள்ளி விட்டேனே. இந்தியாவில்.